திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்தது இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கனாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவரு நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள்

வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரமாக இருப்பாரு இந்த சனி அப்ப தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான உழைப்புக்குண்டான ஒரு பணம் காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கறது நீங்க என்ன தொழில இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு இந்த உண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள் காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதகல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பயிர்ப்புகள் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைப்பட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்கிர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் துலா ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்கிர பயிற்சி குரல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறார் கடன் நோய் எதிரி வம்பு வழக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் அப்போ நம்ம இதை வந்து ரெண்டு வகைய பிரிக்கணும் உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்காரான்னு பாத்துக்கோங்க ஆறு வி இப்படின்லாம் போட்டிருந்தா உங்களுக்கு வந்து வா அப்படின்னு போட்டிருந்தாலும் உங்க ஜாதத்துல சனி வக்ரமா இருக்கார் அப்படின்னு அர்த்தம் அப்போ முதல்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கக்கூடியவருக்கு பின்னாடி சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கு தனித்தனியா என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பாருக்கலாம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சனி வக்ரமானவர்களுக்கு இந்த ஜாதகம் அதாவது உங்களுடைய ராசிக்கு சனி ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு குடையவராகி ஆறாம் வீட்டுல இருக்கிறார் நாளுக்குடையவர் ஆறாம் வீட்டில் இருப்பது இதற்கு முன்னாடி எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருந்தது கொஞ்சம் நோய் தாக்கங்கள் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் கொஞ்சம் பண வரவு தடையானது கடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்திருப்பார் அதே போல குழந்தைகள்னால ஒரு மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் குடும்ப ஒற்றுமையை கொஞ்சம் குறையிறது அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ வேண்டிய ஒரு அமைப்பு தனித்தனியா வாழ வேண்டிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் ஆனாலும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் எதிரி எல்லாமே உங்களுக்கு நன்றலாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இனியும் கொடுத்திருப்பார் இப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் ஓ அப்போ என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா நாலு குடையர் ஆறாம் வீட்டுக்கு போகும்போது நல்ல மருந்துகள் கிடைக்கும் நல்ல மருத்துவர் கிடைப்பார் வீடு கட்டுவதற்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஹோம் லோன் ஏற்பாடு செய்து தரப்படும் நீங்க அதாவது எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஆஹ் இப்ப லோன் வாங்க போறீங்க லோனே கிடைக்கல அதே போல பாத்துட்டீங்கன்னா அலைகிறீங்க ஆனா அது கிடைச்சிருக்கும் நாலு ஆறு தொடர்பு ஏற்படுதாலே கண்டிப்பாக வீடு இந்த வருடம் ரெண்டரை வருஷத்துக்குள்ள என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடன் வாங்கியாது உங்களுக்கு வீட கட்ட வச்சிடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அதே போல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது அதுக்கு ஒரு லோன் உண்டான வாய்ப்புகள் சீக்கிரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அடுத்தது பாருங்க ஆறாம் இடம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதான ஒரு வாய்ப்புகள் தாயினுடைய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கிறது உங்க ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைப்பது நோய் வந்து மறுபடியும் நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே உங்களுக்கு அஞ்சுக்குடையவராகவும் இருக்கிறதுனால குழந்தைகளால இருந்து வந்து மனக்கசுப்புகள் விலகுவது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் இருப்பது குழந்தைடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது அவரோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்குது மூன்றாம் பார்வையாகும் அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவமானங்கள் விளங்குவது கண்டங்கள் விலகுவது கொஞ்சம் அதே போல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது திடீர் பணவரவை கொடுக்கறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது அவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பார் அப்ப பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இதனால் வீண் வரையங்கள் வீண் பயணங்கள் போயிட்டு இருக்கும் இப்ப பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாமே அந்த பயணங்கள் மூலமாக ஒரு நல்ல பலன் கிடைப்பது ச சுப வரியாக இருப்பது நல்ல தூக்கம் வர்றது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அநியுன்யங்கள் அதிகரிக்கக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பார் மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்க உறவினர்கள் மூலமாகவும் உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் தைரியங்கள் அதிகமாகுது அதே போல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடனால இருந்து வந்த ஒரு மன கவலைகள் கொஞ்சம் பயம் போராட்டங்கள் இதெல்லாம் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் கம்யூனிகேஷன் லெவல் அதிகமாக இருக்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை பத்தி பல பேர் பேசக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடுவார் தொல்லேயே கொஞ்சம் வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இது வந்து சனி வக்கரமான ஜாதக இருக்கு சனி உங்களுக்கு வக்கரமாக இல்லை அப்படியே ஆப்போசிட்டா மாறி செயல்படும் எப்படி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா நாலு அஞ்சு குடையவராகி ஆறாம் வீட்டுல இருக்கும் பொழுது கடனுக்காக அலைய வேண்டியது கடனுக்காக கிட்ட போய் கால் கடக்கு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நோய்க்கு நல்ல மருந்துகள் கிடைக்காம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நல்ல மரு ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகுறது வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படுத்தி கொள்வது குடல் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குழந்தைகள்னால கொஞ்சம் மனக்கசுப்புகள் குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது போல சில விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் குழந்தை சார்ந்த புதிய ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டாம் நார்மலான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னா அதை விட்டுருங்க புதுசா ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருக்குது அடுத்தது பாருங்க உங்களுக்கு அவரே வந்து மூன்றாம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க கூட வேலை செய்யறவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாத அவமானங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் அல்லது அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க சொந்தமாவே தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா அந்த வேலையாட்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாம பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா திரும்பி வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் ரொம்ப குறைவு கைமாத்தா கொடுத்தீங்கனாலுமே அது வர்றதுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அடுத்தது தேவையில்லாத விரயங்களும் தேவையில்லாத அலைச்சலும் தேவையில்லாத பயணங்களும் ஏற்படும் என அவர் பனிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யோன்ய குறைவுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ரொம்ப அலைய வைப்பார் ஆனா கொஞ்சம் அலைச்சலுக்கு உண்டான ஒரு பிரதிபலன் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாத்த கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அடுத்தது அவர் மூன்றாம் வீட்டையும் தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் நண்பர்கள் நண்பர்கள்கிட்டையும் கூட கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை வைத்துக் கொள்ள வேண்டாம் அதே போல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் தைரியங்கள் குறையிறது தேவையில்லாம ஒரு கடினமா எஃபர்ட் போட்டு அந்த எஃபர்டுக்கு உண்டான ஒரு நல்ல பிரதிபலன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு இருப்பினும் முழுக்க சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க கூட பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை உங்க ஆரோக்கியத்திலேயே கொஞ்சம் கவனமாக பாத்துக்கோங்க அப்படிங்கிறத அமைப்பு உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை பொதுவா இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி ரீதியாக சனி எந்த இடத்துல இருக்கின்றாரோ தசாபுத்திகள் எப்படியோ அதற்கு தகுந்தது போல கொஞ்சம் அவர் மூவ் பண்ணுவார் சோ வந்து அது நம்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரியும் மற்றபடி பாத்துட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி ரீதியாக ஜாதக ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்து சரணம்